வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S Manapattan. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரோ நானூத்தி ஐம்பது வருஷமா நம்ம சவேரியார் கோயில்ல உள்ள நல்ல தண்ணி கிணற காட்டுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. புனித பிரான்சிஸ் சவேரியார் நம்ம ஊர் மணப்பாட்டுல கிட்டத்தட்ட ரெண்டே கால் வருஷம் வாழ்ந்திருக்காங்க. கையில உள்ள கம்பால குத்தி ஒரு கிணறு தோண்டி அந்த தண்ணியை தான் அவர் குடிக்க பயன்படுத்தியிருக்காரு. அந்த தண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருஷம் ஆகுது. இன்னும் வர அந்த தண்ணியில ஒரு சொட்டு கூட உப்பு கைக்காது. அந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து தேன் மாதிரி இருக்கும், தேன் மாதிரி தித்திக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்த சுற்றுலா பயணிகளும் அந்த தண்ணிகளை குடிச்சாங்க. பார்த்துட்டு இந்த அளவுக்கு இருக்குமா? அதாவது பாத்தீங்கன்னா கடல் பாருங்க, நான் தெளிவா காட்டுறேன் வீடியோல. கடல் வந்து எவ்வளவு பக்கமா இருக்கு. இந்த கடல் தண்ணி அப்பப்போ அந்த சவேரியார் குகையின் வாசல்ல வந்து அடிச்சுட்டு போகும், அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தும். அது மட்டும் இல்லாம அந்த கிணத்துக்குள்ள எலுமிச்சை பழம் போட்டு அந்த நாட்கள்ல கடல்ல வருமா. சோ அப்போ என்ன புரியுது இதுல இருந்து? கடலுக்கும் அந்த கிணத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த தண்ணி எவ்வளவுதான் உள்ள போற மாதிரி இருந்தாலும் உள்ள போதா இல்லையா அடைப்பு வந்துட்டுன்னு சொல்றாங்க. அதாவது பெரிய பெரிய ஆரஞ்சு பழம், ஆப்பிள் இது போல போட்டு அந்த கடலுக்கும் அந்த கிணறுக்கும் உண்டான கனெக்ஷன் பாத்தீங்கன்னா இல்ல அந்த தண்ணி ஓடக்கூடிய பாதைகள் பாத்தீங்கன்னா அடைச்சிட்டுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இன்னும் வர அந்த தண்ணி வந்து தேன் போலதான் தித்திக்கும். உண்மையில பாத்தீங்கன்னா வேற லெவல்ல டேஸ்டா இருக்கும். உண்மையில கண்டிப்பா மணப்பாடு வரவங்க சவேரியார் குகைக்கு வந்து அந்த கிணத்துல உள்ள தண்ணியை குடிச்சிட்டு போங்க. பல புதுமைகள் இங்க நடக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம சவேரியார் குகையில குழந்தைகளுக்கான வரங்கள் அதிகமா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெளியூர் பக்தர்கள் அதிகமா வர்றவங்க சவேரியார் குகையில வந்து அந்த குழந்தை கிடைக்க ஒரு தொட்டில் ஒண்ணு கட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைகள் அதிகமா கிடைக்கலாம். கண்டிப்பா நம்ம புனித சவேரியார்கிட்ட வரவங்க அந்த அதாவது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கள்லாம் இல்லாதவங்க கண்டிப்பா சவேரியார்கிட்ட வந்து அந்த புதுமைகளை கேட்கலாம். ஸோ நமக்காக வாழ்ந்தவர் கண்டிப்பா அவர்கிட்ட எவ்வளவு கேட்டாலும் அள்ளி தருவார். அது மட்டும் இல்லாம இந்த சவேரியார் குகை வந்து மிகவும் பழமையானது. இங்க பல புதுமைகள் நடக்குதுன்னு பக்தர்கள் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா மணப்பாடு வரவங்க நம்ம சவேரியார் குகைக்கும் வந்துட்டு போங்க. அப்படி நான் உள்ள எல்லாமே தொடர்ச்சியா காட்டுறோம் மக்களே. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சவேரியார் அதிக ஆண்டுகள் வாழ்ந்தது நம்ம ஊர் மணப்பாட்டுல தான். அது மட்டும் இல்லாம இங்கே வாழ்ந்து இங்கே உள்ள மக்களுக்கு பல போதனைகள்லாம் செஞ்சிருக்காங்க புனித பிரான்சிஸ் சவேரியார். அது மட்டும் இல்லாம நம்ம கடலோடிகளின் ஞான தகப்பன்னு சொல்லுவோம். அவர் தான் நமக்கு ஞானஸ்தானங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு புனிதர் இந்த மண்ணுக்கு வந்து இந்த மக்களோடு வாழ்ந்தது உண்மையிலே நாமெல்லாம் நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பல புதுமைகள் நடந்துட்டு வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிணறை பத்தி, அதாவது பாருங்க, இந்த கிணத்தை பத்தி யோசித்து பாருங்க. நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது, ஒரு சொட்டு கூட உப்பு கைக்காது. அந்த அளவுக்கு தண்ணி டேஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வத்தவே செய்யாது. சுனாமில பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி அந்த குகைக்கு உள்ள வரல. அந்த அளவுக்கு சவேரியாரின் புதுமைகள் இன்னும் இங்க மணப்பாட்டுல நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா மணப்பாடு விசிட் பண்ண வரவங்க சவேரியார்கிட்ட உங்களுக்கு தேவையான வரங்களை கேளுங்க.
கேட்டா கண்டிப்பாக புனித சவேரியார் கொடுப்பார். இதுக்கும் பல விதமான புதுமைகள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதனால பல மக்களும் தேடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா திருச்சிலுவைநாதரை பார்க்க வரவங்க நம்ம பிரான்சிஸ் சவேரியாரையும் வந்து பார்த்துட்டு போங்க. அப்படியே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.